இன்றைய தினதீபம் தியானத்தில் சங்கீதம் 118:9, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆங்கிலத்தில் NIV மொழிபெயர்ப்பு, Psalms 118:9. It is better to take refuge in the Lord than to trust in princes. இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சில சமயங்களில் சில செல்வாக்குள்ள நபர்களை நம்புவது மனித வழக்கம். அவங்கள போய் பார்த்தா முடிஞ்சிடுமா, இவங்கள போய் பார்த்தா முடிஞ்சிடுமா, முடிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது தொடர் பிரச்சனையாக போய்கிட்டே இருக்கும். நான் கர்த்தரை பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நமக்காக யாவையும் செய்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல மாற்றுகிறவர். எல்லா அதிகாரங்களும் அவர் கையில் இருக்கிறது. அவர் நமக்கான பாதைகளை செவை பண்ணுவார். ஆகவே பிரபுக்களை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆளுகையை, கர்த்தருடைய ராஜரீகத்தை, கர்த்தருடைய வல்லமையை நம்புவோம். அது நமக்கு நன்மையாக இருக்கும். ஆமென்.